போற்றி மெய்யடியார்கள் சித்தம் என்றும் நிலவக்கூடிய திருப்பதிகம் ஞாலமுய்ய நாமுய்ய சைவ நன்னரியின் சீலமுய்ய எம்பிரான் சுந்தரர் அவர்தம் திருவாயால் செய்யப்பட்ட செந்தமிழ் பயனாய் உள்ள பதிகம் இத்திருத்தொண்ட திருப்பதிகம் தேவாசிரியன் என்கிற மண்டபத்தின் திருமிகு மண்டபத்தின் முன்பு நின்று திருவாய் மலர்ந்தருளிய ஆரூரர் அடிமைப்பதிகம் நிறை சொல்மாலை விண்ணப்பம் செய்யப்படுகிறது தொல்லைமால் வரை பயந்த தூயாள் தன் திருப்பாகர் அல்லல் தீர்ந்து உலகுய மறையளித்த திருவாக்கால் தில்லை வாழ் அந்த அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன் புகழாரை எடுத்து இசைப்பா மொழி என்றார் தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேரத்தாழ்ந்து எழுந்து அருகு சென்று எய்து நின்று அழியா வீரத்தார் எல்லாருக்கும் தனித்தனி வேறு அடியேன் என்று ஆர்வத்தால் திருத்தொண்டத்தொகை பதிகம் அருள் செய்வார் என்பிரான் நம்பிகள் அத்துணை சுரப்பு வாய்ந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது இதற்குரிய பண் கொள்ளிக்கவ்வானம் ராகம் நவரோஸ் கண்ட கண்டச்சாப்பு நாராயண தில்லைவர் அந்த நகம் அடியாக்கும் அடியே ஏன் தில்லை கந்தனரம் அடியார்க்கும் அடியே குயவனார்க்கு அடியே அடிய இயற்பகைக்கும் அடியே டியாக்கும் அடிய வொ மிக வல்ல மெய்போரோடு கடிய ஏயே போழில் சோல் குன்ற பிறமிண்டக்கு அடிய அல்லயந்தார் அமர் நீதிக்கு அடியே ஆரூரன் ஆரூரீலம் அம்மானுக்கு ஆடே ஏ இலை மலிந்த வேல் நம்பியரி பத்தற்கடியே ஏ நாதிநாதந்த நடிகா குமடியே கதை மலிந்த சீ நம்பி கண் நப்பர்கடியே கடவுரில் கலையந்த நடிகார் குமடியே மலை மலிந்த தோழ்வல்லல் மான கஞ்சாரம் எஞ்சாத வாழ்த்தாய நடிகார் குமடியே அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்கடியே ூரன் நாரூரிலம் மான் காளே ஆரூரன் நாரூரிலம் மான் காளே மும்மையார் உலகாண்ட மூர்த்தி குமடியே முருகனுக்கும் முரு திர பசுபதி செம்மையே திருநாளை போவார் குமடியே திருக்குறிப்பு தொண்டதம் அடியாக்கும் அடியே மெய்மையே திருமேனி வழிபட நிற்க பெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையா அடிச்சண்டி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு ூரில் அம்மானு காளே திரு நின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவு கரயந்தர் அடியார் குமடியே திரு நம்பி குலச்சுறைதர் அடியார் அடியே பெருமிழை குறும்பர்க்கும் பெயார் அடியே பூதியடிய்கும்மடியே ஒரு நீனல் சொல் சாத்தமங்கை நீல நக்கடியே அருணம்பி நந்தியடியும் அமடியே ஆரூர் நாரூரிலம் மானு காளே அம்மானு காளே ஏ வம்பராவரி வண்டு மனம் மலரும் மதுமல்கொண்ட அடியலால் பேனா என்பிரா சம்பந்த நடிகார்கும் அடியே ஏயபோர் கலிக்காம நம்பீரா திருமூல நடிகாக்குமடியே நாட்டமிகுதன் திக்கும் மூர்க்கும்மடியே அம்பரா சோமாசி மாறனு குமடியே நாரூரன் ஆரூரிலம் மானுக்காளே ஆரூரன் ஆரூரி அம்மானுக்களே பார் கொண்ட பங்கன் பங்கலே மறவாது கல்லெறிந்த சாக்கியக்கு மடியே சீர்கொண்ட புகழ் வல்லல் சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர் கடியே கொடைகளறிவார்கும்மடியேன் கடற்காழி கனநாதன் அடியாக்கும் அடியே ஆர் கொண்ட வேல் கூத்தன் கலந்தை கோணடியேன் ஆரூரன் ஆரூரிலம் மனு ஆரூரன் ஆரூரி அம்மானு கேட்படிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் ஒழி கருவுற் கடியே மெய்யடிய நரசிங்க முனையறைய கடியேன் விரிதிரை சொல் கடல் ஆகை கடியே கை தடிந்தவரி சிலையன் கழி கம்பன் களியன் கலச்சக்தி வரிஞ்சையர்கோனடியார்கும் அடியே ஐயடிகள் காடவர் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மாறு களே ஆரூரன் ஆரூரில் அம்மாறு களே கரைக் கண்டன் களளடியே காப்பு கொண்டிருந்த தணம் புள்ள நம்பிக்கும் காதிக்கும் அடியே நிறை கொண்ட சிந்தைய நில் வேதிவென்ற நின்தே நேடு மாற நடியாக்கும் அடியே துரை கொண்ட செம்பவளம் இருள சோதி தொன்மலை அடியே அறை வேல் நம்பி முனையடுவர் கடியேன் ஆரூரன் ஆரூரி ஆரூரின் அம்மாளுக்களே கடல் சூழ்ந்த உலக பெருமான் நடியார் குமடியே மடல் சூழ்ந்த தம்பி இடங்களும் தஞ்சை செருத்துணைத நடிகார் குமடியே புடை சூழ்ந்த புலிதல் மேலாடாடி நடிக்க மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோற்பொளிக்கும் அடியேன் ஆரூர் ஆரூரிலம் மானுக்காளே பத்தரை பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவர் அடியார்க்கும் அடியே சித்த பாலை வைத்தார்க்கும் அடியே திருவாறு பிறந்தார்கள் எல்லாக்கும் எல்லா்கும் அடியே திருமேனி திண்டுவார் கடியே முப்போதும் திருமேணி திண்டுபார்கடியே முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே பாலுமடி சார்ந்த அடியுமடியே அடியே மானு களே ஆரூரன் ஆரூரிலம் மானு களே மண்ணிய சிமறை நாவன் நின்ற தூசல் பூசல் பரிவளையல் மாணிக்கும் நேசனு தென்ன உலகாண்ட செங்கனார் கடியே திருநீல கண்டத்து பாணனார் கடியேன் என்னவன மரணடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலல் திருநாவலூர் கோ அந்நவனமாரூரன் அடிமை கேட்டு ஆரூரில் ஆரூரிலு கண்பராவரே நடிமை அடிமை ஆரூரில் ஆரூரிலம் மான் கண்பராவரே அன்பராவரே அன்பராவரே அன்பராவரே